செம்மை குவாண்டம் டபுள் விஷன். வணக்கம், என்னோட பேர் இயல். நான் உதவி ஆய்வாளராக இணையன் ஐயா சார்பாக பேச போகிறேன். நாங்கள் உருவாக்கியிருக்கும் கண்டுபிடிப்பு வெங்கன் செம்மை குவாண்டம் டபுள் விஷன் என்பது வெப்பம் மற்றும் அஹ், குளிர்ச்சி இரண்டையும் சமநிலைப்படுத்தும் செயற்கைக்கோள் கவசத்துக்கான ஒரு புதிய தொழில்நுட்பம். இதை வந்து செயற்கைக்கோள் கவசமாக பயன்படுத்திக்கலாம். ஆஹ் இந்த தொழில்நுட்பம் சூரிய வெப்பத்தை எதிர்த்து ஆஹ் ரொம்ப தூய்மையான பியூரான ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் அந்த அணுக்களை வந்து சேகரிச்சுக்கும். சேகரித்து அந்த அது மூலமாக தண்ணீரை நம்மளால் உருவாக்க முடியும். அந்த உருவாக்கின தண்ணீரை ஒரு ஸ்ப்ரே மூலமாக நம்ம சேட்டலைட்டை சுற்றி அடிக்கும் பொழுது, கொடுக்கும் பொழுது அந்த வெப்பநிலை வந்து சமநிலைப்படுத்தி ஒரு குளிர்ச்சி நிலையை வந்து அவங்க உருவாக்கும். இது வந்து குவாண்டம் உணர்திறன் மற்றும் செராமிக் பிக்கோ ஹோல் அந்த தொழில்நுட்பம் மூலமாக அடிப்படையாக கொண்டது. இது எதிர்கால குடியிருப்புக்கு வந்து பயன்படுத்தும். ஏன்னா இது மூலமாக தண்ணீரை உருவாக்கி நம்மளால் அதை பயன்படுத்திக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இது எரிசக்தியை வந்து உருவாக்க முடியும் அப்படின்றது இந்த கண்டுபிடிப்பான அடித்தளமாக அமையுது. இதுவே வந்து எதிர்கால விண்வெளி வாழ்க்கைக்கு உதவும் அப்படின்னு சொல்ல வரும்.
Uh, what is the use of the your what is the use uh, in this matter?
நாம் வந்து வெப்பநிலை சமநிலைப்படுத்தி குளிர்ச்சியான நிலையை உருவாகும்.
Can you can you explain uh, this matter with your two lines?
நம்ம வந்து வெப்பநிலையை சமநிலைப்படுத்திக்க முடியும்.
Can you explain in English?
We can pass பண்ணுங்க ஒரு நிமிஷம்.
What is the use uh, this in the ceramic uh, double shield effect uh, in uh, satellite? What is the earth problem? What is the earth gain for the ordinary people?
Uh, we will use this uh, invention for uh, uh, space uh, life and space travel, and we can handle the temperature and uh, uh, cooling uh, system in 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 space, and um, uh, we can uh, produce electricity and water uh, with this method.
Is this the use for ordinary people? Is this use for ordinary people?
Yeah, definitely uh, we we will use for ordinary people, and um, uh, also uh, we can use uh, for space life and uh, and astronauts life.
Hmm. Oh, is it possible for the earth earth life and uh, is it possible and space life?
Yeah, is it possible Earth life, um, both Earth life and space life?
Thank you very much.